வந்துவிட்டோம். சிவனை நோக்கி கடூரமான பூஜை செய்வோம். சிவன் வந்து வரம் கொடுத்தால் இந்த உலகத்திலே வாழ்வோம். சிவன் இல்லை என்றால் அவன் யமன் பதவி நாம் அடைவோம் கண்ணே.
சுவாமி
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
தெய்வமே, இந்த பாரா உலகத்திலே நடப்பனா பரப்பனா ஊர்வன நீந்துவன சொல்லக்கூடிய எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இருக்கிறது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கூடிய பரமஹர்த்தாவாகப்பட்ட எம்பெருமான் சிவபெருமானுடைய பாதத்திற்கு நாங்கள் வணக்கம் செய்கிறோம் சுவாமி.
வணங்குவோம்
வணக்கம்
சுவாமி.
மகனே, பக்தர்களே, என் அன்பு குழந்தைகளே, யார் நீங்கள்?
சுவாமி, ஆ
வெகு நாட்களாக என்னை கோரி கடூரமான தவம் செய்கிறீர்கள்.
இதோ திருக்கடை
ஆமாம், உங்களுக்கு என்ன வேண்டும்? என்ன வரமப்பா வேண்டும்?
சுவாமி, திருக்கடையூர் ஆளக்கூடிய என் பேரோ மிருகண்டையர் என்று சொல்வார்கள்.
ம் ம்
ஆ
மிருகண்டையன்.
ஆமா
தாயே, உன் பெயர்?
என்னுடைய பேரோ மருத்தாவதி என்று சொல்வார்கள்.
மருத்தாவதி அம்மையார்.
ஆ
ஆமாம், இருவரும் இந்த சிவனுடைய ஆலயத்திலே வந்து
ஆ
இப்படி வேண்டி விரும்பி துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு தன் மனதிலே உள்ள கவலை கஷ்டங்களை எல்லாம் கூறி என்னைக்காக கடூரமான தவம் பண்றீங்களே, என்னப்பா உங்களுக்கு அப்படி
ஆ
சுவாமி, என்னுடைய மனைவி நான் திருமணம் செய்து பாரா பன்னிரண்டு வருட காலமாகிறது.
கொடுமை நடந்தது? உண்மையா?
உண்மைதான் சுவாமி.
பிறகு
எங்களுக்கு பிறகு இந்த நாட்டையும் இந்த பேரை சொல்வதற்கு எங்களுக்கென்று குழந்தை பாக்கியம் இல்லை.
என்ன, கல்யாணம் செய்து பல வருடங்கள் ஆகிறது.
ஆமா
பனிரெண்டு வருடங்களாக குழந்தை பாக்கியமே கிடையாது.
ஓஹோ,
போகின்ற வழியெல்லாம் வரடி வரடி என்றும் மரடி வரடி என்று சொல்லி நாட்டு மக்களும் ஊர் மக்களும் கேவலமாக பேசுகிறார்கள்.
ஆஹா,
இனிமேல் வரைக்கும் இந்த உலகத்திலே மரடி என்ற பெயரோட வாழக்கூடாது என்று சொல்லி இதோ உல உலகத்திலே உயிரை விட்டுடாலும் விட்டு விட்டுடலாம் என்று சொல்லி முடிவு செஞ்சோம்.
ம் ஆ சரி,
இருந்தாலும் என்னுடைய தெய்வமாகப்பட்ட எம்பெருமான் சிவபெருமான் இறுதியாக ஒரு நிமிடத்திலே தவம் செய்துவிட்டு பிறகு மரணிக்கலாம் என்று முடிவு செய்து தாங்கள் நினைத்திருக்கிறோம் சுவாமி.
சுவாமி, செய்யாத தான தர்மங்கள் செய்தோம். அன்னதானம், சொர்ணதானம், கோவிக்கு தானம், வஸ்திரதானம் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு தானங்களை செய்து இன்று குழந்தை கிடைக்குமா நாளை குழந்தை கிடைக்குமா என்று பன்னிரண்டு ஆண்டு காலமாக கழித்தோம். தெய்வலோகம் சென்றோம், தேவ மன்னர்களை பார்த்தோம்.
ஆ
அந்த தேவாதி தேவர்களும் எங்களை பார்த்து கேவலமாக பேசுகிறார்களே ஒழிய எங்களுக்கென்று யாருமே குழந்தை வரம் கொடுக்கவில்லை சுவாமி.
கவலை வேண்டாம் மருத்தாவதி.
ஆ
மிருகண்டையரே, என்னை கோரி கடூரமான தவம் செய்தனால் உங்கள் தவத்தை மெச்சி நீங்கள் கேட்டது போலவே குழந்தை வரம் தருகிறேன்.
சுவாமி, சரி சுவாமி.
ஆ
பத்து குழந்தை வேண்டுமா அல்லது ஒரு குழந்தை வேண்டுமா?
என்ன பத்து குழந்தை என்றால் எப்படி சாமி? ஒரு குழந்தை என்றால் எப்படி?
பத்து குழந்தை என்றால் கூன், குருடு, சப்பானி, மொண்டி, முடவன் என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு குறைகளோடு பிறக்கக்கூடியவன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி பத்து குழந்தை வேணுமா? இல்லை ஒரு குழந்தை என்றால் உலகத்திலே வீரத்திலும் விவேகத்திலும் அன்றே பிறந்து அந்தே இறந்தாலும் சரி, வீரத்தோடு ஒரு குழந்தை வேண்டுமா?
ஆ ஆ ஆ ஆ சுவாமி, இந்த மிருகண்டையருக்கும் இந்த மருத்தாவதி பெயர் சொல்வதற்கு அழகாக ஒரு ஆண் குழந்தை வர வேண்டும் சுவாமி.
ம், அப்படியா தாயே?
உண்மைதான். ஆமாம் சுவாமி.
கண்டிப்பாக உனக்கு வரத்தை தருகிறேன்.
ஆ
ஓம் நம சிவாய நமக.
வயதோ பதினாறு. என் பாதம் வந்து சேருவார்.
அம்மா, உன் மனக்குறையை தீர்க்க மகன் பிறப்பான்.
சுவாமி. ஆ அப்படி ஆகட்டும்.
ஆனால் அவனுக்கு ஆயுள் பதினாறு.
ஆஹா.
வருகிறேன்.
கண்ணே, குழந்தை வரம்.
ஆ
பிள்ளை இல்லாத வீட்டுக்கு பிள்ளை வந்து விட்டான். மைந்தர் இல்லாத வீட்டுக்கு மைந்தர் வரும் என்று சிவபெருமான் நமக்கு கட்டளையிட்டு போய்விட்டார்.
ஆமா ஆமாம். இதோ கடவுளை நம்பினார் கைவிட மாட்டார் என்ற பழமொழிக்கேற்ப கடவுளும் வந்தார், குழந்தை வரம் கொடுத்து விட்டார்.
ஆமா.
இருந்தாலும் கடைசியாக போகின்ற நேரத்திலே இதோ அவனுக்கு வயதோ பதினாறு என்று சொல்லி மறந்து விட்டார்.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. சரி, இருந்தாலும் பரவாயில்லை.
சரி சுவாமி, இத்தனை காலமாக குழந்தை இல்லாத பிள்ளை இல்லாத பாவியாக இருந்தோம்.
ஆமா
இப்பொழுதாவது குழந்தை நமக்கு கொண்டு பிறக்க போகிறது.
ஆமா.
இதை நினைத்து சந்தோஷம் அடையலாம். பாருங்கள் சாமி, வீட்டுக்கு போகலாம்.
அரண்மனைக்கு போவோம், வாருங்கள் வா.